விவசாய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இன்ஸ்டலேஷன் எங்கே பண்ணுறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் தானிப்பாடி பக்கத்தில் இருக்கிற போந்தை வழியாக போனீங்க அப்படின்னா கல்நாட்டுப்புதூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் இப்போ நம்ம இங்கே இருக்கோம். இங்கே தான் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோம் இந்த கிணத்துல. இந்த கிணறோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 40 அடி சொல்லியிருக்காருங்க. ஓகேங்களா. இதில் வந்து கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு டெலிவரி கேட்டிருக்காரு. நம்ம வந்து 900 வாட் மோட்டர் வந்து கொண்டு வந்திருக்கோம். நம்ம அதை நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுக்க போகிறோம். எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. மோட்ரு வந்து பாருங்கள், 900 வாட்டு பிஎல்டிசி தாங்க. ஓகேங்களா. பிஎல்டிசியில் 900 வாட் நம்ம கொடுத்துருக்கோம். 3 இன்ச்சு டெலிவரிங்க. இந்த மோட்ரு பார்க்க தான் வந்து சின்னதாக இருக்கும், ஆனால் என்னோடய பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். என்னோடய ஸ்பெசிஃபிகேஷன் பாருங்கள், பவர் பாருங்கள், 900 வாட்டு, வோல்டேஜ் 114 வோல்ட்டு. இது வந்து அந்த மோட்டருக்கான கண்ட்ரோலருங்க, MPPT controller. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3 பேனல் நம்ம வந்து இந்த மோட்டருக்கு யூஸ் பண்ண போகிறோம். வாரியில் வந்து 540 ஆஃப் கட்டில் வந்து பார்த்திங்கன்னா மோனோ பெர்க்கில் யூஸ் பண்ணுறோம். 540 3 பேனல் நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. இதே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இது வந்து நமக்கு ரெண்டாவது சைட்டு. இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். அங்கே பக்கத்து சைட்டில் தான் பண்ணியிருக்கோம். பக்கத்து வயல்காரங்களுக்கு தான் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பண்ணது. நம்ம அங்கே இருக்குது பாருங்கள், இவங்களுக்கு பண்ணது. இது 1200 வாட்டு பிஎல்டிசி மோட்ரு. 4 பேனல் வச்சு அவங்களுக்கு கண்ட்ரோலோட பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இது 900 வாட்டு 3 பேனலோட நம்ம வந்து இவங்களுக்கு பண்ணி கொடுக்குறோங்க. ஸ்ட்ரெச்சர் ரெடி ஆகிட்டு இருக்குது. அது வரைக்கும் நம்ம வந்து செக் பண்ணுறதுக்காக பேனல்ஸ் வந்து நம்ம கீழே வச்சாச்சுங்க. கீழே வச்சுட்டு கண்ட்ரோல்லாம் செட் பண்ணியாச்சு. செட் பண்ணிவிட்டு மோட்டரையும் நம்ம வந்து கிணத்துக்குள்ளே இறக்கியாச்சு. இறக்கிட்டு இப்போ டெஸ்டிங்கில் போயிட்டுருக்கு. எவ்வளோ தண்ணி ஊற்றுதுன்றதை நம்ம பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு நல்ல ஃப்ளோ கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 900 வாட் மோட்டர் வந்து எப்போவுமே நல்லாயிருக்கும். கிணத்துலேயும் தண்ணி ரொம்ப மேலே இருக்குது பாருங்கள். நல்ல ஃபோர்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு கரெக்டாக ஒரு 11:30 மணி ஆகுதுங்க. நல்ல வெயில் தான். இந்த வயலுக்கு தான் அவங்க வந்து அவங்க நெல் நடுறதுக்காக ஓட்டியிருந்தாங்க. தண்ணி இன்ஜின் ரிப்பேருன்ற காரணத்தால் தண்ணி இல்லை, காஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். தண்ணி வருது பாருங்கள். சூப்பருங்க, நல்ல ஃபோர்ஸு. நல்ல ஒரு 2 அடி தள்ளி தண்ணி ஊற்றுது பாருங்கள். 3 இன்ச்சு டெலிவரி நம்ம 2.5 பைப் அவுட்புட் கொடுத்துருக்கோம். நம்ம நல்ல ஃபோர்ஸில் இருக்குது பாருங்கள். நல்ல வெயில், நல்ல ஃபோர்ஸு. தண்ணி பாஞ்சு ஓடுறதை நீங்கள் பார்க்கலாம். உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபோர்ஸ் வந்துட்டுருக்குங்க. நம்ம இன்னும் பேனல் வந்து ப்ராப்பராக செட் பண்ணலை. செட் பண்ணிவிட்டு அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேனல்லாம் வந்து ஸ்ட்ரக்சர் வச்சு செட் பண்ணியாச்சுங்க. இன்னும் காங்கிரீட் மட்டும் தான் போட வேண்டியது இருக்குது. அது கஸ்டமர் போட்டுக்கிற சொல்லியிருக்காங்க. இப்போ பைப் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து எவ்வளோ தண்ணி வந்து வடிஞ்சிருக்கு பாருங்கள்.
கொஞ்ச நேரம் தான் ஓடி இருக்கு மோட்ரு. அதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வடிஞ்சிருக்கு பாருங்கள் கிணத்துலேருந்து. இங்கேருந்து தண்ணி வந்து அங்கே ஊற்றுதுங்க. அங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 150 200 அடிக்கிட்ட தண்ணி தள்ளி போய் ஊற்றுது. இந்த வயல் ஃபுல்லாகவும் வந்து தண்ணி நிறைஞ்சிருச்சு பாருங்கள் பாஞ்சு. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இதே ஃபோர்ஸ் கிடைக்குதுங்க. அதுதான் இதில் இருக்கிற ஒரு அட்வான்டேஜ். நல்ல ஃபோர்ஸ் அங்கேயும் கிடைக்குது. இது போல் உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டீசல் இன்ஜின் வச்சுட்டு இருக்கீங்க, கரண்ட் வசதி இல்லாத இடத்துல நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வந்து நீங்களுமே இந்த solar வசதி பயன்படுத்தி நீங்களும் வந்து விவசாயம் பண்ணலாம். விவசாயத்தில் வந்து வெற்றி அடையலாம். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு ஃபோர்ஸ் கிடைக்கிது பாருங்கள். அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கு, இங்கேயும் அதே ஃபோர்ஸ். கண்டிப்பாக இதை பார்க்குற உங்களுக்கு solar pump water set போடணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இதனோட மொத்த செலவு என்னன்றதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அமௌண்ட்டுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் மாறும். என்ன காரணம் அப்படின்னா அவங்கவுங்களோட நீடை பொறுத்து இருக்குது. அவங்கவுங்களோட தேவையை பொறுத்து என்ன மோட்ரு அவங்களுக்கு போடணும் அப்படின்றத பொறுத்து இருக்குது. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.